Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இது இளைய தளபதி விஜய் அவர்களின் பிறந்த நாளுக்கான சிறப்பு பதிவு, special episode. Happy birthday Vijay sir. இளைய தளபதி விஜய்க்கான சிறப்பு பதிவு நுவலி விழியாடியின் சார்பாக சாய் சுதா. இவர் ஜூன் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல பிறந்தவர். இப்போது இன்று ஐம்பதாவது பிறந்த நாள் கொண்டாடி கொண்டு இருக்கின்றார். இவருடைய திரைப்பட பயணத்தை பற்றி தான் நாம இந்த பதிவுல பேச போறோம். தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி கிடையாது. இவர் எஸ் ஏ சந்திரசேகர் என்ற பிரபல இயக்குனருக்கும் சோபா என்ற பாடகி மற்றும் இயக்குனருமான தாய்க்கும் பிறந்தவர். இவருக்கு ரெண்டு பொண்ணு இருக்கிறாங்க. சங்கீதாங்கிற ஒரு மகன், ஒரு மகள் இருக்கிறாங்க. சங்கீதா இவரது மனைவியின் பெயர். இதோட இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நம்ம குறிப்புகள் முடிஞ்சிடுது. இவருடைய திரைப்பட வாழ்க்கையை பற்றி தான், பொது வாழ்க்கையை பற்றி தான் நாம இந்த பதிவுல பேச போறோம். விஜய் பெயரிலேயே வெற்றியை கொண்ட இவருடைய திரைப்பட வாழ்க்கை முழுக்க வெற்றியாக இருந்ததாங்கிறத நம்ம பேச போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வெற்றி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக இளைய நட்சத்திரம் அப்படிங்கிற பெயருடன் இவர் சிறுவனாக வந்தார், அறிமுகமானார் திரைப்பட உலகத்திற்கு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல, அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் நாளைய நட்சத்திரம் என்ற திரைப்படத்தின் மூலமாக தான் இவர் கதாநாயகனாக அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அறிமுகமாகி இன்று வரை ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு மேல் அவர் திரைப்பட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். திரைப்படங்களை நடித்துக் கொண்டிருக்கின்றார், பாடல்களை பாடிக்கொண்டிருக்கின்றார். அப்படி எத்தனை படங்கள் நடிச்சிருக்கிறார்? அறுபத்தி ஏழு படங்கள். இந்த லியோவோட அறுபத்தி ஏழு படம் ஆயிருக்குது. ஒரு நாற்பது பாடல்களை பாடியிருக்கின்றார். இப்படி பார்க்கும் பொழுது இவர் நடித்த படங்கள்ல நிறைய ஹிட் ஆயிருக்கு, கொஞ்சம் பிளாஃபும் ஆயிருக்குது. அதுல இவருக்கு திருப்புமுனையாக அமைந்த படங்கள் எது, பேசப்பட்ட படங்கள் எது, பேசப்படு பேசப்பட்டு இருக்க வேண்டிய படங்கள் எது அப்படின்னு நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்கலாம். இவர் நடித்த படங்களிலேயே பேசப்பட்டு இருக்க வேண்டிய படங்களை நாம இப்ப பார்க்கலாம். முதல்ல நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, ராஜாவின் பார்வையிலேன்னு ஒரு படம் நடிச்சாரு. அது அந்த அளவுக்கு ஒன்றும் வெற்றி அடையல. இவர் நடிக்க ஆரம்பித்த புதியிலேயே வந்த படம். இதுல என்ன குறிப்பிடத்தக்க அம்சம்னு பாத்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்களும் நடிகர் அஜித் அவர்களும் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இந்த ராஜாவின் பார்வையிலே மட்டும்தான்.
அடுத்ததா விஜய் அவர்களை பற்றி நிறைய என்ன சொல்லுவாங்க விமர்சனம் அப்படின்னு பார்த்தா, இவர் எப்பயுமே ஒரே மாதிரி கேரக்டரா தான் நடிக்கிறாரு, அதிகமா ஒன்றும் ரிஸ்க் எடுத்துக்க மாட்டாரு, சட்டை மட்டும் மாத்தி போட்டுக்கிட்டே இருப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா அவர் நிறைய வித்தியாசமான கதாபாத்திரங்களை நடிச்சிருக்கிறாரு. ஆனா அவையெல்லாம் அந்த அளவு பேசப்படல, அந்த அளவு மக்கள்கிட்ட போய் சேரல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு ஐந்தாறு படங்களை பற்றி நான் சொல்கிறேன் பாருங்களேன். பிரியமுடன் அந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்திருக்குது. இந்த படம் உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கலாம் பார்த்தவங்களுக்கு. கௌசல்யா அவங்க தான் இவங்களை இதுல நாயகியா துணை இணையா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தின் முடிவுல விஜய் அவர்கள் இறந்து விடுவார். அநேகமா விஜய் இறந்த மாதிரி நடித்த ஒரே ஒரு திரைப்படமும் இந்த படம் மட்டும்தான் இருக்கும், பிரியமுடன். இந்த படத்துல அவர் ஆன்டி ஹீரோவா நடிச்சிருப்பாரு. அதனால இந்த படம் அவர் இறந்ததுனால அந்த அளவு ஓடல அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தான் என்ன சொல்றது, தான் காதலிக்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தெரிந்து தெரியாமல் இப்படி இரண்டு மூன்று கொலைகளை செய்யற மாதிரி அந்த கதை நகரும். அது வந்து ஆன்டி ஹீரோ நெகட்டிவ் கேரக்டர் அப்படின்னாலும் பரிதாபத்துக்குரிய கதாபாத்திரமாக தான் அவர் நடிச்சிருப்பாரு. இந்த படம் நல்லா பேசப்பட்டிருக்கலாம். அப்ப பாசிகர் அப்படின்னு ஹிந்தியில ஒரு திரைப்படம் வந்துச்சு, ஷாருக் கான் அவர்கள் நடிச்சு. அந்த கொஞ்சம் தழுவிதான் இந்த படம் வந்துச்சு. அதுல பயங்கர ஹிட் பாசிகர். ஆனா இந்த படம் வந்து ஓடல, நம்ம மக்கள் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கண்ணுக்குள் நிலவு அப்படின்னு ஒரு படம் நடிச்சாங்க. அதுல வந்து ஷாலினி அவங்க வந்து விஜய் அவர்களுக்கு ஜோடியா நடிச்சாங்க. இந்த படத்துலயும் இவர் கொஞ்சம் என்ன சொல்றது, மனநிலை பாதிக்கப்பட்டவர் மாதிரி தெரியும் பாக்குறதுக்கு. என்ன ஒண்ணு அப்படின்னா, இவர் கண்ணு முன்னாடியே ஒரு கொலை நடந்து விடுகிறது. அந்த கொலை அந்த செத்து போன பொண்ணுக்காக இவர் பாவப்பட்டு அதை யார் கொன்னாங்களோ அவங்கள தேடி அலைஞ்சு அவங்கள கொல்லணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாரு. ஆனா உண்மையில நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்ணும் இறந்திருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான். அது எப்படி விறுவிறுப்பா கதை போகுது, நாம் என்னமோ அவரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் நினைப்போம். ரொம்ப அருமையா இருக்கும் இந்த கதை. ஏனோ தெரியல அப்ப இந்த படம் வந்து ஒரு தோல்வி அடைந்த படமா தான் ஓடிச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல சுக்கிரன் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல இவர் ஒரு வழக்கறிஞரா நடிச்சிருப்பாரு. இந்த படம் கூட அந்த அளவு ஓடல. இதுக்கே இந்த படம் வந்து ஒரு சமூக கருத்தை இன்றைக்கும் பேசப்படுகின்ற ஒரு பாலியல் தொல்லை, ஒரு வன்முறை வன்கொடுமை, அதால பாதிக்கப்பட்ட பெண்ணிற்காக இவர் கேஸ் எடுத்து அதை வந்து அது நடத்துற மாதிரி தான் அந்த கதை போகும். ரொம்ப அருமையான கதை. ஆனா அது ஏனோ தெரியல இந்த படம் ஓடல. அந்த மாதிரி வழக்கறிஞராகவும் இவர் நடிச்சிருக்கிறாரு சுக்ரன் அப்படிங்கிற படத்தின் மூலமா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அழகிய தமிழ் மகன், இந்த படம் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். அதுல வந்து என்னன்னா இவர் இஎஸ்பி பவர் இவருக்கு இருக்கும், நடக்க போறது முன்னாடியே இவருக்கு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரமாக இவர் நடிச்சிருப்பாரு. அதுலயும் ஒரு சின்ன ட்விஸ்ட் வரும், அதாவது இரண்டு விஜய் இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் ஒரு கதை வரும். இந்த படமும் அந்த அளவு ஓடலை, பாட்டெல்லாம் ஹிட் ஆச்சு, ஆனா படம் வந்து வசூல் அந்த அளவுக்கு ஆகலை அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இவர் நிறைய கொஞ்சம் வித்தியாசமான கதாபாத்திரங்களை முயற்சி செஞ்சிருக்கிறாரு. அது மக்களிடையே போய் அதிக அளவு வெற்றி அடையாதனால அதை அப்புறம் அப்படியே விட்டுட்டாருன்னு நான் நினைக்கிறேன். இதற்கிடையே இன்னொரு படம், ஆனா அது கொஞ்சம் ஹிட் ஆயிடுச்சு. என்ன படம்னு பார்த்தீங்கன்னா பிரியமானவளே, சிம்ரனோட நடிச்ச படம். அக்ரிமெண்ட் கல்யாணம் இல்லையா, ஒப்பந்த திருமணம். ஒரு வருடம் நம்ம கணவன் மனையா தான் வாழ, ஒரு மணம் ஒரு வருடம் மட்டும் கணவன் மனையா வாழலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒப்பந்த திருமணம் இல்லையா, ரொம்ப ஹிட்டான படம். இந்த படம் அப்படியே கத்தி மேல நடக்கிற மாதிரி தான் அந்த கதாபாத்திரம். ஆஹ் நல்லவரா கெட்டவரான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரம். எப்படியோ இது ஹிட் ஆயிடுச்சு தமிழ்ல. ஏன்னா ஏறத்தாழ ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு கதை நம்ம சமூகத்துல ஹிட் ஆனதே ஒரு பெரிய விஷயம், ஏற்றுக்கொண்டதே பெரிய விஷயம், அதுல ஹிட் ஆனது ரொம்ப பெரிய விஷயம் தான். இவர் வித்தியாசமான கொஞ்சம் கதாபாத்திரம் எடுத்து ஹிட் ஆனது இந்த ஒரு படம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி எல்லாமே ஒரு சாதாரணமானதான் நடந்துட்டு போகும். சாதாரணமான நமக்கிடையே இருக்கின்ற ஒரு கதா மனிதனை போலதான் அந்த கதாபாத்திரங்களை இவர் ஏற்றுக்கொண்டிருப்பார். சொல்லுவாங்க சில பேர் வந்து என்ன சொல்றது, ஆரம்ப காலகட்டத்துல இவருடைய நடனத்தை பார்த்து எக்ஸசைஸ் டான்ஸ் மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிண்டல் பண்ணாங்க. ஆனா இன்றைக்கு விஜய் அவர்கள் ஆடுகின்ற நடனத்தை பார்த்து எவ்வளோ பேர் ரசிகர்கள் ரசிகைகள் இருக்கிறாங்க பாருங்க. இவர் தன்னை நோக்கி வருகின்ற விமர்சனங்களை எல்லாம் அவர் வந்து அப்படியே தன்னை நோக்கி என்ன சொல்றது வருகின்ற அம்புகள், விமர்சன அம்புகள் எல்லாம் அப்படி சுத்தி எல்லாம் மாத்திக்கிட்டு அப்படியே தன்னையே செதுக்கிக்கிட்டாருன்னு சொல்லலாம். அந்த அளவு இவர் சூப்பர் ஸ்டாரா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். நான் சூப்பர் ஸ்டார்னு சொல்றது வந்து சாதாரணமா ஸ்டார்ல சூப்பர் ஸ்டார், நீங்க வேற சூப்பர் ஸ்டாரோட எல்லாம் கம்பேர் பண்ணிக்காதீங்க. அடுத்ததான் பாத்தீங்கன்னா பேசப்பட்ட படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் படம் இவர் நார்மலா ஒரு லவர் பாயா வந்துகிட்டே இருக்கும்போது முதல் முதல்ல இவர் விஜய்பா அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி ஓடிட்டா இருந்துச்சு. இருந்தாலும் இவர் என்ன சொல்றது திரைப்பட வாழ்க்கையில பேசப்பட்ட படம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் திரைப்படம் பூவி உனக்காக இல்லையா, ஒரு செடியில ஒரு முறைதான் பூ பூக்கும் அப்படின்ட்டு ரொம்ப அழகான ஒரு காதல் திரைப்படம். அப்படியே காமெடி, குடும்ப என்ன சொல்ற சென்டிமெண்ட் எல்லாமே பக்காவா கலந்து வந்த திரைப்படம் பூவே உனக்காக சூப்பர் டூப்பர் ஹிட். அதுல இருந்து விஜய் வந்து ஒரு அவருடைய ஒரு அந்தஸ்து மேலே ஏறிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்த காதலுக்கு மரியாதை இன்னும் கொஞ்சம் மேலே ஏத்திடுச்சு அவருடைய ஹீரோ ரேஞ்சு. இப்படி அவர் கொஞ்சம் ஒரு ரெண்டு படம் ஹிட் ஆச்சுன்னா ஒரு படம் கொஞ்சம் ஃபிளாப் ஆகுறது, இப்படி மாற்றி மாற்றி தான் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறமேட்டு இவருடைய வந்த ஹிட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நண்பன், ஃப்ரெண்ட்ஸ், காவலன், கில்லி, அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய அப்படியே சூப்பர் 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 சூப்பர்னு அப்படியே ஹிட்டா அப்படியே பிளாக் பஸ்டர் மூவிஸு இப்படிலாம் வந்துச்சு இல்லைங்களா? இப்படிலாம் வந்துட்டே இருக்கும்போது இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலகட்டத்துல இருந்தே இவர் பாடல்களும் பாடிட்டு இருந்தாரு. முக்கியமா இவருடைய ஆரம்ப காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இவருடைய திரைப்படங்கள்ல ஒரு பாடலாவது இவர் பாடியிருப்பாரு. அப்படி இவர் பாடிய முதல் திரைப்படம் ரசிகன் திரைப்படத்துல பம்பே சிட்டி சுக்காரொட்டி அப்படிங்கிற பாடல் தான். இவர் தனக்காக மட்டும் இல்ல, தனக்காக மட்டும்தான் பாடியிருக்காரு அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஆனா இவர் மற்ற நடிகர்களுக்காகவும் மூன்று நடிகர்களுக்காகவும் இவர் பாடியிருக்கிறாரு. பெரியண்ணா திரைப்படத்துல சூர்யாவிற்காக நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து, பெரியண்ணா படத்துல சூர்யாவுக்காக நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து அப்படிங்கிற பாடலையும் பாடியிருக்கிறாரு. வேலைங்களை திரைப்படத்துல விக்னேஷ்காக இது காலத்துக்கேத்த காணா அப்படிங்கிற ஒரு பாடலையும் பாடியிருக்கிறாரு. அதே சமயத்துல துள்ளி திரிந்த காலம் துள்ளி திரிந்த காலம் திரைப்படத்துல அருண் விஜய்க்காக டக் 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 கால்கள் அப்படிங்கிற ஒரு பாடலையும் பாடியிருக்கிறாரு. இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. சூர்யாவுக்காக பாடிய பாடல் சிலருக்கு தெரிந்திருக்கலாம், ஆனா மற்ற இருவருக்கும் பாடிய பாடல் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்படி இவர் பாடல்களும் பாடிட்டு அப்படியும் ஏறத்தாழ ஒரு நாற்பது பாடல்களை இவர் பாடியிருக்கிறாரு. நடுவுல ஒரு ஒரு அஞ்சு வருஷம் மட்டும் பிரேக் விட்டுருக்கிறாரு. இவர் பாடிய பாடல்கள்லாம் நிறைய பாட்டு ஹிட்டு தான். இப்ப நிறைய பாட்டுங்கிறத விட ஏறத்தாழ இவர் பாடிய பாட்டு எல்லாமே ஹிட்டு தான். நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்களேன், உங்களுக்கு விஜய் பாடின பாட்டுல எந்தெந்த பாட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் அவர்கள் இப்படி திரைப்பட வாழ்க்கையில வெற்றிகரமா இப்ப ஏறத்தாழ சமீப காலமாக வந்த படங்கள் எல்லாமே ஹிட்டு தான். அதிலும் குறிப்பாக இவர் இளைய தளபதி அப்படின்னு ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருந்தாலும் பெயர்கள் போட்டாலும் இளைய தலைமுறை, இன்றைய தலைமுறையினர் அண்ணா என்று பாசத்துடன் அவரை கூப்பிட்டு கொண்டாடுகிறார்கள், பாசத்துடன் அழைக்கிறார்கள். விஜய் அவர்களும் இளைய தலைமுறையினான மாணவர்களிடம் மிகவும் அன்பு கொண்டு சென்ற வருடம் பொது தேர்வில் வெற்றி பெற்ற, பொது தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அவர் வந்து அவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு சான்றிதழ்கள் தந்தார். இது மிகப்பெரிய விஷயம். ஏறத்தாழ எத்தனையோ மணி நேரம், அஞ்சாறு மணி நேரத்துக்கு மேல அவர் நின்ன இடத்துல நின்றுக்கிட்டு அவர் சர்டிபிகேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஒரு ரெண்டு சர்டிபிகேட் கொடுத்துட்டு நீங்க கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகாம நின்று கொடுத்துக்கிட்டே இருந்தார். ரொம்ப சிறப்பான விஷயம். மாணவர்களுக்கு இளைய தலைமுறையினருக்கு செய்ய வேண்டியது மிகவும் நல்ல விஷயம். அதே சமயத்துல திரைப்பட வாழ்க்கையிலிருந்து அவர் இப்போ ஒப்புத்து ஒற்றுக்கொண்ட ஒத்துக்கொண்ட படங்களுடன் நான் இந்த திரைப்பட வாழ்க்கையிலேயே நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்ததாக தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியுடன் நான் எனது அரசியல் வாழ்க்கையை தொடங்குகிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ சமீப காலத்தில் அவர் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கி இருக்கின்றார். இதுல பாராட்டத்தக்க அம்சம் என்னை பொறுத்தவரை பாத்தீங்க அப்படின்னா, எத்தனையோ நடிகர்கள் நம்ம தமிழகத்திலையும் சரி அண்டை மாநிலங்களிலும் சரி கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, முதல்வர்கள் ஆயிருக்கிறாங்க, இல்ல வேற பதவியில கூட வந்திருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கும் அவங்க வந்து அது என்ன சொல்றது, முதலமைச்சர் ஆனா மட்டும்தான் நடிக்கக்கூடாது அவங்க போல இருக்கு சட்ட ரீதியாக. மற்ற பதவியில இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு கெஸ்ட் ரோலோ ஏதாவது ஒரு ரோல் வந்து நடிச்சுக்கிட்டே தான் இருக்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச உடனே நான் ஒத்துக்கொண்ட படங்களுடன் நிறைவு செய்துவிட்டு அரசியல் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது முழுதாக அரசியலில் ஈடுபடுவேன், திரைப்பட வாழ்க்கையிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன், நிறுத்திக் கொள்கிறேன், நிறைவு செய்து கொள்கிறேன் சொன்னது வாழ்த்துக்கள் விஜய். நான் வந்து உங்களை மனதார வாழ்த்துறேன். அதை செய்யறவங்க தப்புன்னு நான் சொல்லலை, இருந்தாலும் இன்றைக்கும் எத்தனையோ உயர் நட்சத்திரங்கள் ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் சொல்லி இதை முழுக்க விட முடியாம ஏதோ ஒரு காரணம் எனக்கு தெரியாது அரசியலை பற்றியும் முழுக்க விட முடியாம அரசியல் ஈடுபாட்டையும் கொண்டு அதையும் செய்யறேன்னு சொல்லிக்கிட்டு இதையும் விட முடியாம தவிக்கிறாங்க. ஆனால் இவர் இந்த வயதில் அந்த நட்சத்திரங்களும் பார்க்கும் பொழுது வயதில் மிக குறைந்தவர். அப்படி இருக்கும் பொழுது நான் இதை விட்டுட்டு முழுக்க அதுல போறேன்னு சொல்றதே ஒரு பெரிய விஷயம், கெத்து இல்லைங்களா? இந்த விஷயத்துக்காகவே நான் இளைய தளபதி விஜய் அவர்களை மனதார பாராட்டுகின்றேன். எப்படி அவர் ஒரு வெற்றி நட்சத்திரமாக தன்னை நோக்கி வந்த குறைகளை எல்லாம் நிறைகளாக மாற்றிக்கொண்டு என்னதான் சொன்னாலும் சரி, நீங்க என்ன வேணா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றேங்க, அவர் அப்படிதான் நடிச்சிட்டாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது என்ன மாயமோ தெரியல, என்ன மந்திரமோ தெரியலன்னு சொல்லுங்கிற மாதிரி விஜய் ஸ்கிரீன்ல வந்தாவே மாஸ் தான் இல்லைங்களா? சூப்பர். அவர் சொல்கிற குட்டி கதைகளும் சூப்பர். நீங்க என்ன சொல்றீங்கிறது முக்கியம் இல்லை, எந்த இடத்துல இருந்து சொல்றீங்கிறது தான் முக்கியம் இல்லையா? அது ஒரு பொன்மொழியா நீங்க ஆட்டோல பின்னாடி எழுதி வச்சுக்கலாம், நீங்க வாழ்க்கையில பின்பற்றலாம். ரொம்ப அருமையான தத்துவங்களை அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார், வாழ்க்கையில் கடைபிடிக்கின்றார். அதனால் என் மனம் கவர்ந்த நட்சத்திரம், நிறைய ரசிகர்களின் மனம் கவர்ந்த நட்சத்திரம் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு மீண்டும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களுக்கு விஜய் அவர்களுக்கு பிடித்த, விஜய் அவர்களிடம் பிடித்த குணங்கள் என்ன, என்ன சொல்றது, அவர் பிடித்த படம் எது, அவர் பாடிய பாடல்ல உங்களுக்கு பிடித்த பாடல் எது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்களேன். நானும் ஒவ்வொரு பதிவிலையும் உங்ககிட்ட எல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்கிறேன். ஏதோ ஓர் இருவர் சொல்றீங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு தூரம் என்ன சொல்றது, ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கிடுகிடுன்னு ஒரு ஆறு மாசத்துல ஒரு அறுநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகரிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து நுவிலி விளையாடியை பார்த்து அந்த பதிவுகளை பார்த்து கமெண்ட் செய்து கொண்டிருக்கும். போன முறை வந்து என்னன்னா, நான் ஒரு விளம்பரம் போட்டிருந்தேன், அடுத்தது இந்த பதவி பதிவு வரப்போகுதுன்னு ஒரு ஸ்டில் ரெடி பண்ணி போட்டிருந்தேன். அந்த ஸ்டில்லுக்கே இதுதான் கண்டென்ட்னு கண்டுபிடிச்சி ஒருத்தங்க பதில் எனக்கு வாட்ஸ்அப்ல பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நான் போடுற போஸ்டையும் பார்த்துட்டு அதுக்கு ஒரு பதிலையும் கண்டுபிடிச்சு சொல்றாங்க பாத்தீங்களா, ரொம்ப சந்தோஷம். நுவிலி விளையாடியின் ரசிகர்களுக்கு, நேயர்களுக்கு என்னுடைய நன்றிகள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அடுத்து என்ன பதிவுகளை தரலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சால் அது போன்ற பதிவுகளை நான் தருவதற்கு முயற்சி செய்கிறேன். மீண்டும் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம், பாய்.